ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா திறமைக்கு வந்து மரியாதை கொடுக்குற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பாரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான இந்த டெஸ்ட் சீரியஸ் முடிஞ்சிருச்சு. இந்தியா 4-1 அப்படிங்கிற கணக்கில் நம்ம சீரியஸை ஜெயிச்சிட்டோம். பாயிண்ட்ஸ் டேபிளையும் ஃபஸ்ட் பிளேஸை தொடர்ந்து வந்து ஸ்ட்ராங் பண்ணி தக்க வச்சுக்கிட்டோம். அந்த வகையில் இந்த டெஸ்ட் சீரியஸில் man of the tournament award வந்து யாருக்கு கொடுத்துருப்பாங்கன்னா ஜெய்ஸ்வாலுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 9 இன்னிங்ஸில் 712 ரன்கள், 2 டபுள் செஞ்சுரி, 3 ஹாஃப் செஞ்சுரி வந்து ஜெய்ஸ்வால் வந்து போட்டிருப்பாரு. யங் பிளேயராக இருந்தால் கூட இந்த சீரீஸில் வந்து ஒரு virat kohli என்ன பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரோ அதற்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஜெய்ஸ்வால் வந்து கொடுத்துருக்காரு. மேட்ச் எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ட்ராஃபிலாம் வாங்கின பிறகு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த சமயம் rohit sharma, Jadeja, Ashwin இந்த மாதிரி சீனியர்ஸ் எல்லாருமே முன்னாடி வந்து சேரில் உட்காந்துருப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பின்னாடி வந்து நின்றுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து இந்த சீரியஸ் ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணமே வந்து நீ தான், ஸோ நீ வந்து சேரில் வந்து உட்காரு அப்படின்னு ஜெய்ஸ்வால் வந்து நின்றுட்டு இருந்திருப்பாரு. அவரை கூப்பிட்டு rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேர் போட சொல்லி அந்த சேரில் வந்து உட்கார வச்சிருப்பார். அந்த வகையில் வந்து ஒரு யங்ஸ்டராக இருந்தால் கூட அவரால் ஜெயிச்சிருக்கோம், அவருக்கு ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சிருப்பாரு rohit sharma. நன்றி.